எனக்கு என் உயிர் மேலே ஆசை இல்லை.
ஆ.
பையன் ஒரு அளவுக்கு ஸ்டேஜ் வர வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்கணும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு என்ன பயங்கர எமோஷன் ஆகுது.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ட்ரங்க் பண்ணி லிவர் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. உண்மையா அதெல்லாம்?
உண்மைதான். அதாவது இந்த கல்லீரல் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு இறங்க மாட்டுது, நைட்டில் தூக்கம் வர மாட்டுது. என்னடா இது?
எப்படி ரன் பண்ணுவீங்க ஃபேமிலி ஆக்சுவலாக? ஏன்னா பையனோட ஸ்டடீஸு எல்லாமே இருக்குல்ல.
அதை நினச்சி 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 தாங்க ஆளே உருகி போச்சு. ஏன் அப்படி கேட்டால் கூட bijili பையன் இல்லைன்னு சொல்லாதறானே நான் சொல்லுவேன்.
ஏன் அப்படி?
எனக்கு சினிமாவுக்கு வந்து தாங்க லைஃபே கெட்டு போச்சு. அதுக்கு முன்னாடியாவது நல்லா இருந்தேங்க. இப்போ ஆற்றுல ஒரு காலை வச்சுட்டு சேத்துல ஒரு காலை வச்ச கதையில் நின்றுங்க. இப்போ வேலைக்கு கூப்பிட்றவங்க கூட முன்னாடி நான் செஞ்சிருந்த வேலைக்கு கூப்பிட்டவங்க கூட இப்போ என்னை கூப்பிட மாட்டேன். ஆனால் போட உன்னை வேலைக்கு கூப்பிட்டு போனால் உன் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். எனக்கே அசிங்கமாக இருக்குது. ஆனால் பாலா மாதிரி, விஜய் டிவி பாலா மாதிரி என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா தான் இருந்தது, எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நான் கொடுத்துருவேன்னு சொன்னான் பாருங்க. அவன் மனுஷங்க. என்னை கிண்டல் பண்ணுறது ஒரு பக்கம், வீட்டில் ஒரு டார்ச்சர் ஒரு பக்கம், எல்லாருமே டோட்டலி என்னை நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த நோண்டி நொங்கு எடுக்கிறது தான் என்னை இருக்க இருக்க இன்னும் வெறி ஏற்றுது. என்ன
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ உதவுறதுக்கு யாருமே வரலையா?
எப்படிங்க உதவி பண்ணுவாங்க? நான் யாருக்கிட்டையும் வந்து உதவி கொடுங்க உதவி பண்ணுங்கன்னு நம்ம கெஞ்சவா முடியும்? எப்படி கேட்க முடியும்?
சொந்தக்காரங்க அவங்க ஏதாச்சும்
எங்கடா இருக்க நாயன்னு கூட கேட்கல. போங்க.
உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. வதந்திகள்லாம் உண்மையா அதெல்லாம்?
ஒரு பத்து நாளாக உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வயிறு வலி, கொஞ்சம் ஃபீவரு.
ஆ. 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 ஆ.
சரி, ஆரம்பத்தில் யூடியூப்பில் வந்து நான் Bijili Ramesh செத்து போயிட்டான்னு கூட போட்டானுங்க.
ஆ.
நான் யூடியூப்பில் சிலதை நம்புறது சிலதை நம்பாதுன்னு எல்லாருக்குமே சில பேருக்கு தெரியும்.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கப்போ உதவுறதுக்கு யாருமே வரலையா?
எப்படிங்க உதவி பண்ணுவாங்க? நம்ம உழைச்சாதான் ச சம்பளத்தை கொடுப்பாங்க, உழைப்புக்கு ஊதியம். நான் யாருக்கிட்டையும் வந்து உதவி கொடுங்க உதவி பண்ணுங்கன்னு நம்ம இது கெஞ்சவா முடியும்? எப்படி கேட்க முடியும்? ஆனால் யாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணல.
ஆ.
எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம், எனக்கு வாய்ப்பு கொடுத்தாலே போதுன்றாங்க.
ட்ரங்க் பண்ணி லிவர் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. உண்மையா அதெல்லாம் ஆக்சுவலாக?
இல்லை இல்லை, உண்மைதான்.
ஆ.
அதாவது இந்த கல்லீரல் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதுக்காக தான் டேப்லெட்டு இன்ஜெக்ஷன், அதுக்காக தான் நான் மெயினாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது.
ஆ.
இப்போ வந்து மறுபடியும் அந்த இது ட்ரிங்க் பண்ணாதீங்கன்னு இருக்காங்க.
இப்போது ட்ரங்க் பண்ண மாட்டேன், சரி அதை முன்னாடியே நிறுத்திருக்கலாம்ல.
யாருக்குங்க தெரியும் இதெல்லாம் வரும்ன்ட்டு?
ஆ.
எனக்கு என் உயிர் மேலே ஆசை இல்லை.
ஆ.
பையன் ஒரு அளவுக்கு ஸ்டேஜ் வர வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்கணும் இல்லை.
ஆமாம், அதுவும் சரிதான். அவருக்கும் நெக்ஸ்ட் அவருக்காக நீங்கள் பார்க்கணும். ஆக்சுவலாக நீங்கள் எப்படி ரன் பண்ணுவீங்க ஃபேமிலி ஆக்சுவலாக? ஏன்னா பையனோட ஸ்டடீஸு எல்லாமே இருக்குல்ல.
கண்டிப்பாக வந்து ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு நல்ல நேரம் பிறக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ.
அந்த நம்பிக்கையை நான் இன்னும் இழக்கலை.
ஆ.
இன்னும் கொஞ்சம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம்லாம் இருக்குது.
ஆ.
அதெல்லாம் ரிலீஸ் ஆகுனா கொஞ்சம் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன்.
தம்பியை ஸ்கூலில் அந்த மாதிரி கேட்டாங்க, நீங்கள் அந்த பையன் அந்த ஆக்டரோட பையன் தானே அப்படிங்கிற மாதிரின்ட்டு.
நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஏன் அப்படி கேட்டால் கூட bijili பையன் இல்லைன்னு சொல்லாதரானே நான் சொல்லுவேன். நான் ரமேஷோட பையனே சொல்கிறான் அப்படின்னு.
ஏன் அப்படி? ஏன் ஏன் அப்படி?
எதுக்கு அதெல்லாம் பேரை சொல்லி நீங்கள் சொல்லி? நம்ம ரமேஷாக தானே பிறந்தோம். பிஜிலின்றது பட்ட பேர், அது எதுக்கு? ஆனால் இப்போ ரமேஷ்னா எவனுக்கும் தெரியாது, பிஜிலின்னா தான் தெரியும்.
ம். நாங்கள் தான் ஹாஸ்பிட்டல் கேட்டப்போ கூட bijili ramesh அவர் தெரியுமே அந்த வார்டில் போங்க அப்படின்னு தான் சொல்ல சொன்னாங்க.
ஆ பார்த்துங்க, ரமேஷ்னா எந்த ரமேஷு அந்த மாதிரி இங்கே வார்டில் இல்லைன்னுவாங்க.
உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இதாக இருக்கீங்க. ஸோ ஏதாச்சும் நீங்கள் தப்பான இம்ப்ரெஷன் உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சா? அது மீன்ஸ் ஏன்னா அது லைஃப் இந்த மாதிரி டவுனாக போயிட்டுருக்கே, நம்மளுக்கு ஒரு பீக்கில் போயிட்டு இருந்துச்சு, இப்போ டவுனாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரின்ட்டு.
அதை நினச்சி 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 தாங்க ஆளே உருகி போச்சு. சாப்பாடு இறங்க மாட்டுது, எந்த ஒரு இது இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. நைட்டில் தூக்கம் வர மாட்டுது. என்னடா இது, ஃபஸ்ட்டு எப்படி இருந்தோம் இப்போ இப்படி ஆயிட்டுமேன்ற கதை மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு எனக்கே ஒரு என்னை நினச்சி நானே வருத்தப்படுறேன். அது எதனாலன்னு தான் எனக்கே தெரியல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கேட்டீங்களே எல்லாம் ட்ரிங்க்கு ட்ரிங்க்குன்னு, அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அது நான் வெளியே வந்து வீட்டில் கூட சொல்லிக்க மாட்டேங்க, என் மனசுக்குள்ளேயே வச்சுப்பேன் நான். ஏன்னா வீட்டில் ஒரு பக்கம் டென்ஷன் ஏற்றுவாங்க, ரோட்டில் ஒரு பக்கம் டென்ஷன் ஏற்றுறாங்க. இந்த டென்ஷன் எல்லாம் வந்து நான் அப்படியே உள்ளுக்குள்ளே அடக்கி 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 தான் எனக்கு உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியாமே ஆச்சு. நல்லா தான் இருந்தேன் நான். என்னை கிண்டல் பண்ணுறது ஒரு பக்கம், வீட்டில் ஒரு டார்ச்சர் ஒரு பக்கம், ரிலேஷன் எல்லாருமே டோட்லி என்னை நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த நோண்டி நொங்கு எடுக்கிறது தான் என்னை இருக்க இருக்க இன்னும் வெறி ஏற்றுது என்ன. எனக்கு என்ன பயங்கர எமோஷன் ஆகுது,
ஆ, ஏற்கனவே நீங்கள் ஒரு இதாக இருந்தீங்க, ஆக்டராக இருந்தீங்க. இப்போது வாய்ப்பெல்லாம் ஒரு சில பேர் இந்த கலாய்க்கிறது அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்காது?
பயங்கரமாக எனக்கே அசிங்கமாக இருக்குது. ஏன்னா நல்ல பீக் ஆகிட்டு திடீர்னு வந்து கொஞ்சம் டல் ஆகணும் பார்த்தீங்களா, அதனாலேயே ம மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ம். இப்போது நீங்கள் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்துருப்ப கூட உங்களை யாராச்சும் இங்கே டிஸ்டர்ப் பண்ணாங்களா? bijili ramesh வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்தது உடம்பு முடியாமல் வந்திருப்பீங்க ஆக்சுவலாக இங்கே வந்து கூட.
நான் ஆ இப்போ கேட்டது நல்ல கேள்வி. உடம்பு முடியாதுன்னு தான் வந்தேன். ஆனால் நர்ஸுலேருந்து டாக்டர்லேருந்து இருக்கிற பேஷண்ட்டுலேருந்து அந்த பேஷண்ட்டு கூட இருக்கிற அட்டெண்டர் முதல் கொண்டு என்னை க்ளீனாக கண்டுபிடிச்சி bijili ramesh bijili ரமேஷ்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு நல்ல பீக்கில் தான் இருந்தேன். அந்த பீக்கு இப்போ இல்லைன்றது எனக்கே தெரியுது.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது நீங்கள் தான் சொல்லணும்.
அந்த மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாதா? நம்ம வந்திருக்கிறதே உடம்பு சரியில்லாமல் மனசு நொந்து போய் வந்திருக்கோம்.
நான் ஒருபோதும் மற்றவங்களை வந்து நான் சீப்பாக எடை போட்டதும் கிடையாது, எடை போடவும் மாட்டேன், அப்படி தப்பாகவும் நினைக்க மாட்டேன். எனக்கு உடம்பு அப்படியே தள்ளாடி நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த டேப்லெட்டுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கேரான்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுன்னா கூட வாங்கன்னு சொல்லி தான் நான் எடுத்திருக்கேனே தவிர, ஏகப்பட்ட பேர் டாக்டர் முதல் கொண்டு எடுத்திருக்காங்க.
அந்த மாதிரி யாராச்சும் எடுத்தாங்களா இப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில்? சரி, இப்போ வருமானத்துக்குலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணுறது, அங்கே இங்கேன்னு கடனை உடனே வாங்கின்னு தான் பண்ணிருந்தேன்.
சொந்தக்காரங்க அவங்க ஏதாச்சும்
தூக்கி ஏதாவது குப்பைங்க இருக்கா, குப்பையில் போடுங்க சொந்தத்தை தூக்கி.
இப்போ சினிமாவுக்கு முன்னாடி இப்போ அதாவது இந்த இந்த இதுக்கு முன்னாடி ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்களே, அப்போ உங்கள் லைஃப் எப்படி இருந்துச்சு? சினிமாக்கு அப்புறம் உங்கள் லைஃப் எப்படி இருக்கு?
எனக்கு சினிமாவுக்கு வந்து தாங்க லைஃபே கெட்டு போச்சு. அதுக்கு முன்னாடியாவது நல்லா இருந்தேங்க. இப்போ ஆற்றுல ஒரு காலை வச்சுட்டு சேத்துல ஒரு காலை வச்ச கதையில் நின்று நடு நடுங்கட்டத்தில் நின்று. இப்போ வேலைக்கு கூப்பிட்றவங்க கூட முன்னாடி நான் செஞ்சிருந்த வேலையை கூப்பிட்டவங்க கூட இப்போ என்னை கூப்பிட மாட்டோம். ஆனால் போட உன்னை வேலைக்கு கூப்பிட்டு போனால் உன் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும், நீ எங்கே வேலை செய்ய போகிற அப்படின்றது.
இப்போ அதுக்கப்புறம் அந்த வேலை எதுவும் பழைய வேலைக்கு யாருமே கூப்பிட்றதில்ல ஆக்சுவலாக.
ம் கூப்பிட்றது இல்லை, நானும் கேட்டது இல்லை,
ஆ சரிண்ணா, உங்களை யாராச்சும் கான்டாக்ட் பண்ணி யாராச்சும் பேசுனாங்களா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்ல உங்களை வச்சு இது பண்ணவங்க யாராச்சும்?
இது வரைக்கும் ஒருத்தரும் இல்லைங்க.
ம் என்னன்னு கூட கேட்கலையா?
எங்கடா இருக்க நாயன்னு கூட கேட்கல போங்க.
சரி, இப்போ அவங்களுக்குலாம் ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஏதாச்சும்?
அவங்கள நான் என்னத்தை சொல்கிறது, அவங்களுக்கு தேவைப்படும் போது நான் தேவைப்பட்டேன், அப்போ யூஸ் பண்ணிக்கினாங்க. அப்போ அவங்களுக்கு பசி எடுத்தது, என்னை வச்சு என்னை வச்சு அவங்க சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு வயிறு ரொம்பி போச்சு, கையை கழுவிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை நீங்கள் கேட்கலாம்ல, ஏன் இந்த முன்னாடி கொடுத்தீங்க இப்போலாம் ஏன் கூப்பிட மாட்டேங்க, எதுவும் இது மாதிரி எதுவுமே கேட்கலையா?
நான் கொடுத்து வச்சப்போ பொருளாக இருந்தால் ஏய் நான் கொடுத்து வச்சிடல அதை எடு அப்படின்னு நான் உரிமையோடு கேட்கலாம். ஏன்னா இதுக்கு வேணும்னா நீ தான் வேணும்னா இவன் தான் வேணுன்றது கூப்பிட்றது தான் சினிமா. அதனால் வந்து அவங்க மேலே எனக்கு கோபம் கிடையாது. என்ன வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறவங்க. யார்கிட்டையும் பண உதவியோ அந்த உதவியோ இதுவரைக்கும் நான் கேட்டதில்லை. யார் வீட்டுக்கு முன்னாடியும் போய் நின்னதில்லை.
சரி, இப்போ அந்த வெள்ளத்தில் அந்த ஃப்ளட்டுலாம் வந்துச்சு, இப்போது சென்னையில் ரீசெண்டாக வெள்ளம் வந்துச்சு, அதெல்லாம் எப்படி உங்கள் லைஃப் போச்சு, எப்படி சமாளிச்சிங்க அதெல்லாம்?
வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தோம், அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது?
உதவிக்கு அப்பவும் ஒரு ஆள் கூட?
ஒருத்தரும் இல்லைங்க, ஒருத்தரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை. நான் கொடுத்தா வாங்கிப்பாங்க பொழுது. ஆனால் பாலா மாதிரி, விஜய் டிவி பாலா மாதிரி என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா தான் இருந்தது, எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நான் கொடுத்துருவேன்னு சொன்னான் பாருங்க. அவன் மனுஷங்க, அவன் கோடி கணக்கில் வச்சுன்னு கொடுக்குறதுக்கு மனசு வரல. அவன்கிட்ட இருந்த ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தான் பாருங்க பாலா. உண்மையிலேயே அவன் பாராட்டுறான்.
என்கிட்ட இருந்ததுன்னு வச்சிங்களேன், சத்தியமாக எனக்கும் செய்யணும்னு ஆசை. கடவுள் அது என்கிட்ட கொடுக்கல.
உங்களுக்கு எதுவும் எதுவும் பாலா எதுவும் தொ- தொடர்பு கொண்டு பேசினாரா ஏதாவது?
கிடையாது கிடையாது.
ஆ.
விஜய் டிவி அந்த first season Cooku with Comali பண்ணும்போது பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் யாரையும் நான் பார்த்ததில்லை, மீட் பண்ணதில்லை, பேசினதில்லை. நடுவில் ஒரே ஒரு ஆளை மட்டும் மீட் பண்ணேன், பப்புன்னு சொல்லி ஒரு ஆளை. அவர் வந்து ஒரு ஜிபி முத்து எல்லோரும் ஒரு படம் பண்ணுவோம். அந்த படத்தில் ஜி பப்பு நானும் எல்லாம் ஒரு ஷூட் பண்ணோம். அவ்வளோ.
ஆக்சுவலாக ஜிபி முத்து நல்ல மனிதர் தானே அவர். அவர்கிட்ட நீங்கள் ஒரு உதவியோ அந்த மாதிரி கேட்டுருக்கலாம்ல?
இல்லை இல்லை இல்லை.
ஆ.
இப்போ வந்து நான் ஷூட்டிங்காக அவரும் அந்த படத்துக்கு வந்தார், நானும் அந்த படத்துக்கு வந்தேன். அவர்கிட்ட போயிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, கஷ்டமாக இருக்குண்ணா, நான் கேட்க முடியுமா?
ஆனால் அவருக்கு வர வாய்ப்பு உங்களுக்கு சடனாக ஒரு இடத்துல நிறுத்தப்பட்டதுன்னா சரி யூஸ் பண்ணிட்டாங்க, மற்ற இடத்துல ஏன் நிறுத்திட்டாங்க அது ஆக்சுவலாக?
தெரியலையேங்க.
ஆ.
தெரிஞ்சால் அதோட வழியை நான் கண்டுபிடிச்சி போக மாட்டேனா?
ம். சினிமா நீங்கள் பார்த்தா கொஞ்சம் நல்ல மனித மனிதர்கள் யாராச்சும்?
என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே நான் கெட்ட மனிதராக சொல்லவே இல்லை. எல்லாருமே நல்ல மனிதர் தான்.
ஒரு சில இடத்துல உங்களுக்கு சம்பளம்லாம் தரல அப்படிங்கிற மாதிரிலாம் உண்மையா அது? வீடியோ மட்டும் எடுத்து சேலரி தரல.
வீடியோ மட்டும் சேலரி தராமல் போகிறது யாருன்னா யூடியூப்காரர் மட்டும்தான். சினிமாக்காரெல்லாம் என்னை ஏமாற்றலை. அவங்க ரெண்டாயிரம் பேசினாலும் ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துட்றாங்க. யூடியூப் எல்லாம் அப்படி கிடையாது. அதான் நான் போனேன்னா, ஹலோ ஆ ஏடிஎம் கார்டு இங்கே பக்கத்தில் எங்கே சார் இருக்குது, என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்பான். ஏடிஎம் கார்டு இருக்கிற இடம் எவனுக்குமே தெரியாதா, நீங்கள் இங்கே இருங்க இதை வந்துடுறோன்னு. அழகாக ஒரிஜினல் திருநெல்வேலை கிண்டி சூப்பராக கொடுத்துட்டு போயினே இருக்காங்க.
திருப்பி நீங்கள் ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டது இல்லையா?
நான் தொடர்புக்கு எல்லையில் உள்ளது, சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு உள்ளது.
ஆ. இப்போ அந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிடுறாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் ஆக்சுவலாக அது? ஏன்னா நீங்கள் அன்றைக்கி அந்த ஒரு சேலரியை பேஸ் பண்ணி தான் நீங்கள் அன்றைக்கி போயிருப்பீங்க. அது இல்லைங்கிறப்போ அன்னைக்கு டே.
அதனால தான் ஒரு யூடியூப்காரன் தப்பு பண்ணுறதுனால தான் பல யூடியூப்காரன் சேனல் மேலே எனக்கு கோவம் வருது. இப்போ புரியுதுங்களா ஏன் ஆதங்கமாக பேசுகிறேன்ட்டு? யூடியூப்காரனை ஏன் வெறுக்கிறேன், ஏன் வெறுக்கிறேன்? யூடியூப்புக்கு எத்தனை யூடியூப் சேனல்காரன் என்னை தேடி வந்திருப்பீங்க, எத்தனை பேர் என் வீட்டை வாச கதவுன்னு நின்று இருப்பீங்க. அதனால தான் நான் இப்போ இன்டர்வியூ கொடுக்கறது கிடையாது. இப்போ கூட உடம்பு சரியில்லைன்றதுனால நீங்கள் தேடி வந்தீங்கன்றதுனால தான், ரெட் நூலுன்றதுனால தான் நான் கொடுக்குறேன்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.